பார்க்க போகிறோம்னா, தமிழில் சொல்ல போனால் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அல்லது தமிழ்நாடு அசம்பிளியோட வெப்சைட்டை நம்ம பார்க்க போகிறோம். அதில் என்ன ஃபியூச்சர், எந்த எந்த மாதிரியான தகவல்களை நம்ம திரட்டி நம்ம நம்ம நம்மளோட யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்காக நம்ம வச்சுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஏதாவது எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்களா, ப்ரிப்பேர் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா, அல்லது வேறு வேறு ஜென்ரலாக நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கணுங்களா, இந்த இணையதளத்தில் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னொன்று வந்து உங்களோட ப பர்டிகுலர் சட்டமன்ற உறுப்பினரோட எப்படியெல்லாம் அந்த சட்டமன்றத்தில் செயல்பட்டிருக்கிறார், ஃபார் எக்ஸாம்பிள் எந்த மாதிரியான கேள்வி, என்னென்ன மாதிரியான கோரிக்கை வைத்துள்ளார் என்பதை எல்லாமே இந்த அவையில் குறிப்பில் இருக்கும். அதில் அதன் மூலம் வைத்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எவ்வளவு பர்ஃபார்ம் பண்ணிக்கிறார் அப்படின்றது. ஸோ ஒரு சட்டமன்றம் என்றாவே அதுக்கு வந்து கவர்னர் இருப்பாங்க, சீஃப் மினிஸ்டர் இருப்பாங்க, சபாநாயகர், துணை சபாநாயகர் இருப்பாங்க, சட்டமன்றோட அவை தலைவர்னு ஒருத்தங்க இருப்பாங்க. அவங்களோட எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த யார் யார் செக்ரட்டரி ஆஃபீஸில் யார் ஹெட் ஆஃபீஸ், இன்சைடில் ஆஃபீஸரில் யார், அதோட எல்லா இன்ஃபர்மேஷனுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஒ ஒவ்வொன்றா நான் சொல்கிறேன் என்னென்ன பண்ணி பண்ணலாம். இது பதினாறாவது சட்டமன்றம் இப்போ ஜெயிச்சு க டிஎம்கே கவர்மெண்ட் அமைச்சிருக்கிறது. ஸோ இது வந்து க கவர்னரோட ப்ரொஃபைல். அடுத்தது chief minister, speaker, deputy speaker, துணை சபாநாயகர், அவைத்தலைவர், எல்லா மினிஸ்டர்ஸ். இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே அமைச்சரவையில் இடம் தருவாங்க. அந்த அமைச்சரவைகளெல்லாம் என்னென்ன டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு ஜென்ரல் நாலேஜும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள், அவங்களோட ஃபோட்டோவோட இருக்குது, அவங்களோட பேர் இருக்குது, எந்தெந்த இமெயில் அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படின்ற எல்லா மினிஸ்டரோட இன்ஃபர்மேஷனும் இருக்குது. அப்புறம் வந்து மெம்பர்ஸ், இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், அதாவது எம்எல்ஏன்னா மெம்பர் ஆஃப் லெஜிஸ் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்னு பேர். ஸோ பார்ட்டி பொசிஷன்னா எந்தெந்த பார்ட்டி எத்தனை எத்தனை உறுப்பினர்கள் இருக்கிறாங்கன்னு இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் செஷன்ஸ் எப்பப்போ கூடுது, எந்த டைமுக்கு கூடுது அப்படின்ற இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆஃபீஸ், இது வந்து ஒரு சட்டமன்றம்னாவே சட்டமன்றத்துக்கு உள்ள எம்எல்ஏ மட்டுமே ஹேண்டில் பண்ண முடியாது, அதுக்கான சப்போர்ட்டிவ் ஆஃப் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருக்கணும். அது தலைமைச் செயலக அதிகாரி யார், அந்த அதிகாரிக்கும் அந்த தலைமைச் செயலகத்தில் ஒர்க் பண்ணுறவங்க ஆஃபீஸர்ஸ் யார், அவங்களோட இன்ஃபர்மேஷன், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே இருக்கும். ஸோ சட்டமன்றம் பற்றி நீங்கள் ஏதாவது ஆர்டிஐ ஃபைல் பண்ணணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த ஆர்டிஐயோட இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக இங்கே இருக்குது. So special secretary, chief secretary, அதுக்குள்ளே இருக்கிற சப் ஒர்க்கர்ஸ் எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ டிபேட்ஸ் இதுதாங்க. உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் சட்டமன்ற உங்கள் தொகுதிக்காக என்னென்ன கோரிக்கை, என்னென்ன கேள்விகளை எழுப்பினார் என்பதை இங்கே இருக்குது பாருங்கள். அதில் எப்போலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரைக்கும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னைக்கு அவை கூடியிருக்குன்றத டேட்டோடு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதுதாங்க அவை குறிப்புன்னு பேர். அவை நடந்தாவே சபாநாயகர் ப்ளஸ்ஸு அந்த ச தலைமை செயலர்கள், அலுவலர்கள் எல்லாமே அவங்களுக்கு என்ன வேலைன்னா அங்கே என்னென்ன யார் யார் என்னென்ன கேள்வி கேள்வி கேட்குறாங்க, என்னென்ன இது பண்ணுறாங்கன்றது, என்னென்ன பேச்சு நடக்குது, அப்படின்ற எல்லாமே ஒரு நோட் பண்ணுவாங்க. நோட் பண்ணி அவங்க பேச வேண்டிய அனைத்து குறிப்புமே ஒரு குறிப்பாக எடுத்துக்கிட்டு அது பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணி அப்லோட் பண்ணிடுவாங்க. இதுக்கு பேர் தாங்க அவை குறிப்புன்னு பேர். Thank you for views. உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.